வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீக நேரம். இன்றைய பதிவிலே என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், மகாலய அமாவாசையை பற்றி பார்க்க இருக்கிறோம். அமாவாசை என்ன ஸ்பெஷல்? மாதா மாதம் வருகிறது, அதில் என்ன பெரிய சிறப்பு அப்படின்னு கேட்டோம் என்றால், சாதாரணமாக ஒரு அமாவாசையில் நாம் கொடுக்கும் தர்ப்பணம் 3 தலைமுறையினருக்கு சென்று சேரும் என்பது ஐதீகம். அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா. ஆனால் இந்த மகாலயத்திலே நாம் கொடுக்கும் தர்ப்பணமானது அனைவருக்குமானது. நமது உற்றார், உறவினர், பங்காளிகள், அறிந்தவர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள் அனைவருக்குமானது. மகாலயம் என்றால் கூட்டாக வருதல் என்று பொருள். நம்முடைய பித்ருக்கள் கூட்டமாக நமது பிண்டத்தை ஏற்றுக்கொள்ள வருகிறார்கள் என்று பொருள். மறந்தவர்களுக்கு மகாலயம் என்று ஒரு சொலவடை உண்டு. சூழ்நிலை காரணமாக நம்மால் திதி கொடுக்க முடியவில்லை அல்லது அந்த திதியை நாம் மறந்துவிட்டோம் என்று வைத்துக்கொள்வோம். அப்போ அந்த மகாலயத்திலே கொடுத்து விட்டால் அந்த கணக்கு டேலி ஆயிடும். இந்த மகாலய அமாவாசை அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. மகாலய பட்சம் என்றே சொல்வார்கள். அதாவது ஒவ்வொரு மாதத்திலும் 2 பட்சம் வரும். சுக்லபக்ஷம், அமரபக்ஷம். வளர்பிறை திதி 15, தேய்பிறை திதி 15 என்று கணக்கிலே இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் தொடங்கி அமாவாசை வரையிலான அந்த 15 திதிகளுக்கும் பெயர்தான் மகாலய பட்சம். அந்த அமாவாசை என்றுதான் திதி கொடுக்க வேண்டும் என்று அல்ல, 15 தினமும் கூட கொடுக்கலாம். நிறைய பேர் குழந்தை இல்லை அப்படின்னு போய் ஜாதகமெல்லாம் பார்க்கும்போது சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு பித்ருக்கள் தோஷம் இருக்குது. பித்ருக்கள் என்பவர்கள் காலம் சென்ற இறைவனடி சேர்ந்த நம் முன்னோர்களை தான் பித்ருக்கள் என்று சொல்கிறோம். பித்ருக்களினுடைய சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்த்துருப்போம், ஜாதகம்லாம் பார்க்கும்போது ஜோதிடர்கள் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அந்த பித்ருக்களினுடைய மனதை நாம் குளிர வைக்க வேண்டும். பித்ருக்கள் கடவுள் அல்ல, அதே சமயம் அவர்கள் தீய சக்தியும் அல்ல. நம்மை மறைமுகமாக நம் குடும்பத்தை கண்காணித்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாதுகாவலர்கள்தான் பித்ருக்கள். பித்ருக்களின் மனதை சாந்தமடைய செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடும் பித்ருக்களின் வழிபாடும் மிக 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 இன்றியமையாதது. பித்ருதோஷம் உடையவர்கள் இந்த மகாலய பக்ஷ அமாவாசையை விரதம் இருந்து அடுத்து வரக்கூடிய துவிதியை விரதமும் சிறப்பாக மேற்கொண்டு முன்னோர்களின் மனதை குளிரச் செய்யுங்கள். நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை அளிப்பார். பொதுவாக சின்ன வயசில் தவறிட்ட குழந்தைங்களுக்கெல்லாம் நாம் திதி கொடுக்கறதில்ல. 16 வயதுக்கு கீழே இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம திதி கொடுக்க மாட்டோம். குழந்தைன்னு அவங்கள நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். அதே மாதிரி பெண் குழந்தை மட்டும் பெற்றவங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்க முன்னாடியெல்லாம் திதி கொடுக்க மாட்டாங்க. ஆண் வாரிசு இல்லைன்னா விட்டுருவாங்க. அதோட அப்படியெல்லாம் கிடையாது. ஆணோ பெண்ணோ குழந்தை குழந்தை தான். நம்முடைய பெற்றோருக்கு, தவறிவிட்ட பெற்றோருக்கு பெண் குழந்தைகள் கூட அமாவாசை அன்று, குறிப்பாக இந்த மகாலயபக்ஷ அமாவாசை அன்று எள்ளும் தண்ணீரும் இறைத்தால் போதும், அது 7 தலைமுறையினருக்கு நாம் பித்ருக்களுக்கு அளித்த பிண்டமாக அது கணக்கில் கொள்ளப்படும். அச்சம் கொள்ள தேவையில்லை. இந்த மகாலயபக்ஷ திதியிலே வஸ்திரதானம், அன்னதானம் செய்யுங்கள், கூடுதல் சிறப்பு. நதி நீர்க்கரையிலே, பொதுவாக காசியிலே, ராமேஸ்வரத்திலே, திருநாகேஸ்வரத்திலே, திருப்பாம்புரத்திலே இந்த பித்ரு தோஷம் உடையவர்கள் மகாலயபக்ஷ அமாவாசை அன்று போய் தர்ப்பணம் கொடுப்பார்கள். இது வெகு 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 சிறப்பு. நீர்நிலைகள் எங்கு இருந்தாலும் அங்கு ஒரு பிராமணரை வைத்து முறையாக உங்களால் தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை என்றாலும் எள்ளை இறைத்து தண்ணீரில் தலைமூழ்கி வாருங்கள். அதுவே வெகு சிறப்பு. இந்த மகாலய அமாவாசை நிறைய வரங்களை அருளக்கூடும். நன்றி, வணக்கம்.